ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு வருடமையான ஒரு த்ரீ பிஹெச் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது டிடிசிபி அப்ரூவட் மனையில் உள்ள ஒரு வீடு தாங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு அடியில் ரோடு வசதியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவடு மனையில் இருக்கிற வீடுங்கிறனால எல்லா லோன் வசதிகளுமே இந்த வீட்டுக்கு உடனே கிடைக்கும். இது ஒரு த்ரீ பிஹெச் வீடும் கூட. மூணு சென்ட் மனையில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவில் த்ரீ பிஹெச் வீடாக இதை லக்ஸரியாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தண்ணீருக்கு போர் வசதிகள் எல்லாமே அமைச்சு கார் பார்க்கிங், காம்பவுண்ட் வால் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு வேலையுமே இந்த வீட்டில் உங்களுக்கு இல்லைங்க. வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கல்லுவிளையிலிருந்து கூட்டமாக போகக்கூடிய பக்கத்துலே தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மூணு சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கிற த்ரீ பிஹெச் வீட்டோட இதன் விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். இருபத்தி இரண்டு அடி ரோடு வசதி, த்ரீ பிஹெச் லக்ஸரி ஹவுஸ்.